ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவினுடைய பதினெட்டு அடிகளில் இன்னைக்கு நாம் பார்க்க போகின்ற பனிரெண்டாவது அடி, விஸ்வ கல்யாணகாரியாக பிரம்மா பாபா சமமாக நாம் ஆவதற்கான முயற்சியை செய்வதை பற்றி பார்ப்போம். ஏன்னா சிவன் என்றாலே கல்யாணக்காரி, எப்போதுமே நன்மை செய்யக்கூடியவர் என்று நாம் நல்லா அறிவோம். அவ்யக்த பாப் தாதானுடைய மகா வாக்கியங்கள்ல எப்பொழுதுமே ரெண்டே ரெண்டு விஷயங்களை பயன்படுத்துவார். ஒன்று வந்து சதா, எப்பொழுதும் என்று. ஏன்னா அவர் ஒருவர் தான் சதா சிவனாக இருக்கின்ற காரணத்தினால எதை சொன்னாலும் எப்பொழுது என்று கூறுவார். இன்னொன்று ஹர் ஏக், ஒவ்வொருவரும் என்று கூறுவார். எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம அனைவரையும் அற ஒருங்கிணைத்து தான் கூறுகின்றார். அவர் ஆசிரியராக நம்ம படிப்பு சொல்லி கொடுத்தாலும் சரி, சத்துகுருவாக இருந்து வரதானங்களை கொடுத்தாலும் சரி, தந்தையாக நம்ம குழந்தைகளுக்கு ஆசையை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சாத்தியாக ஆகி சகயோகியாக ஆவதானாலும் சரி, எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றார். அதே மாதிரி தான் பிரம்மா பாபா கூட அவருக்கு சமமாக, அதாவது கர்மாத்தத்தை நிலை அடைவதற்கு இந்த விஸ்வ கல்யாணக்காரி என்ற சுமீர்த்தியில முழுமையாக இருந்தார். ஆக நாம கூட விஸ்வ கல்யாணக்காரி என்றால் மூன்று விஷயங்களை நினைவில் வைக்கணும். ஒன்று, நாம எல்லாரும் ஒரே அதே தந்தையினுடைய குழந்தைகள். ரெண்டாவது, நாம எல்லாருமே அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். உலகம் ஒரு குடும்பம், அதாவது மற்ற அனைவரும் கூட என்னுடையவர்கள், அந்த பிலாங்கிங்னஸ்ல இருக்கணும். மூன்றாவது, நாம் எல்லாருமே ஒரே வீட்டிலிருந்து தான் வந்திருக்கின்றோம். நம்மளுடைய வீடு கூட காமனானது தான், ஒன்று தான். இந்த மூன்று நினைவுகள் இருந்தாலே போதும், நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. கருத்து வேறுபாடுகளே வராதுன்னா வெறுப்போ பகைமையோ அல்லது எந்த ஒரு பலகீனமான நெகட்டிவ் ஃபீலிங்கோ எப்படி வர முடியும்? வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. நாம பாபாவிற்கு சமமாக, சிவபாபாவுக்கு சமமாக மனநிலையில் உருவாகுகின்றோம். பிரம்மா பாபாவை நம்ம ஃபாலோ செய்வதன் மூலமாக நம்மளுடைய நடத்தைகளில் மாற்றங்களை கொண்டு வருகின்றோம். ஆக நாம விரும்பிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இந்த ரெண்டு பேரையும் நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனா பிஹேவியர் என்று வரும்போது பேச்சு அல்லது நடத்தைகள் என்று வரும்பொழுது நாம பிரம்மா பாபாவை ஃபாலோ பண்றோம். ஆனா அதற்காக சன்ஸ்காரத்துல நாம மாற்றத்தை கொண்டு வருவதையும் செய்கின்றோம். ஆக இரட்டிப்பான ஒரு செயல்களை நம்ம செய்யறதுனால்தான் பாபா நமக்கு இரண்டு கிரீடங்களை தருகின்றார், இரண்டு சிம்மாசனங்களை கொடுக்கின்றார். ஆக பாபா சேவையில எப்போதுமே ரெண்டு விஷயங்கள், எப்பொழுதும் என்பதும் அனைவருக்கும் என்பதும் அவர்களுக்கு நன்மை விளைவிக்க வேண்டும் என்பதும் இருக்க வேண்டும். அதனால்தான் நம்ம தாதி தீதிகள் எல்லாம் பார்த்தோம். அஷ்ட ரத்தினால வரக்கூடிய அந்த தாதிகளுடைய எண்ணங்கள் எப்போதும் என்ன இருக்குன்னா, எப்பொழுதும் என்பதும் இருக்கும், அனைவருக்கும் என்பதும் இருக்கும். குறிப்பிட்ட வகையினருக்கு என்று என்றுமே அவங்க நினைச்சதும் இல்லை, பேசினதும் இல்லை, அதற்கான எந்த செயல்களையும் அவங்க செய்ததே கிடையாது. அதனால்தான் அவங்க அஷ்ட ரத்தனத்துல வருகின்றார்கள். அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்க விகல்பமின்றி இருக்க வேண்டும், சுயநலமின்றி இருக்க வேண்டும், உங்களுடைய உணர்வு எப்போதும் பொதுநலம் உடையதாக, அதாவது எப்பொழுதுமே எல்லோருக்கும் நன்மை விளைய வேண்டும் என்ற சங்கல்பம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் உங்களை விஸ்வ கல்யாணக்காரி என்று கூற முடியும். இன்னொரு விசேஷமான தன்மையா பாபா சொல்றாரு, பரோபகாரியாக நீங்கள் இருக்க வேண்டும். நல்லது செய்யறவங்களுக்கு நல்லது செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அன்பு செலுத்துறவங்களுக்கு அன்பு செலுத்துறது ஒன்றும் பெருசு இல்லை. ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில தடையாக இருப்பவர்கள் முன்னேற்றத்திற்கு, மேலும் ஒரு பிரச்சனையாகவே இருக்கக்கூடியவர்கள், நம்மளை எப்பொழுதும் கீழே தள்ளக்கூடியவர்கள், அவர்கள் கூட அப்படிப்பட்ட அபகாரிகள் மீது கூட நாம் உபகாரம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். பாபா கூட பாருங்களேன், நாம எவ்வளவு அவருக்கு நிந்தனை செஞ்சு வந்தோம், ஆனாலும் கூட அவர் அதெல்லாம் மனசுல வைத்து கொள்ளவே இல்லை அல்லவா? அதே மாதிரி நாம கூட பரோபகாரியாக இருப்பதற்கான புருஷார்த்தத்தை செய்வது அவசியமாக இருக்கின்றது. ஆக ஒவ்வொரு நேரத்திலும் சரி, ஒவ்வொரு ஆத்மாக்களின் மீது கூட எந்த ஒரு குறையையோ அல்லது பலகீனத்தையோ நாம பார்ப்பவர்களாகவோ அல்லது வர்ணனை செய்பவர்களாகவோ நமது சித்துல வைக்கக்கூடியவர்களாகவோ நாம இருக்க முடியாது. ஏன்னா எப்ப நம்ம சித்துல அதை நாம வைத்து விடுகின்றோமோ அப்பதான் நம்மளுடைய பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது. நாம எல்லையற்றவர்களாக இருக்கவே முடியாது. சுயநலம் என்பதும் வந்து விடுகின்றது, எதிர்பார்ப்பு என்பதும் வந்து விடுகின்றது, ஏமாற்றமும் கூடவே வந்து விடுகின்றது. அதனாலதான் பாபா சொல்றாரு, பரோபகாரியாக நீங்கள் இருங்கள். இந்த பாபா எப்படிப்பட்ட பரோபகாரியாக இருக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ விஷயங்கள்ல நாம நம்ம கண்கூடாக பார்ப்பது, அனுபவம் செய்வது இந்த பிராமண வாழ்க்கையில நம்பர் ஒன்னு, நம்மளை மாயை என்ற அந்த சேற்றிலிருந்து நீக்கிவிட்டார்.
இதுக்கு முன்னாடி நாம மாயினுடைய சேற்றில் தான் இருந்தோம், துர்நாற்றத்துல தான் நாம இருந்தோம். பாபா நம்மளை நீக்கிவிட்டார். இரண்டாவதாக அஞ்ஞான இருளிலிருந்து ஞானம் என்ற வெளிச்சத்திற்கு நம்மளை கொண்டு வந்துடுகின்றார். உலகத்துல கூட சொல்றாங்க, எஜுகேஷன் அப்படின்னாலே ஃப்ரம் டார்க்னஸ் டு லைட் என்று. ஆனா அஞ்ஞானம் என்றால் என்ன? இருள்ல நமக்கு எது எப்படி இருக்குன்னு தெரியாது. அதே மாதிரிதான் நாமளும் ஒன்றுமே அறியாதவர்களாக இருந்தோம். ஏன் நம்ம யாருன்னு தெரியாது, நம்ம தந்தை யாருன்னு தெரியாது, அவருக்கு நமக்கு உள்ள உறவு முறை என்னன்னு தெரியாது, அவர்கிட்ட எப்படி நம்ம ஆஸ்தி அடைவது, ஞானத்தை அடைவது, வரதானங்களை அடைவது, சக்திகள் அடைவது எதுவுமே தெரியாம இருந்தோம். எல்லாத்தையுமே எல்லாமே தெரிஞ்சிக்க முடியாது. ஆனா எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அடிப்படையில அதை தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். அதனாலதான் பாபா நமக்கு எப்படி உபகாரம் பண்ணியிருக்கார் பாருங்க, சேத்திலிருந்து நம்மளை நீக்கி விடுகின்றார். இரண்டாவது இருளிலிருந்து ஒளிக்கு கொண்டு வந்து விட்டார். மூன்றாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், தினமும் நமக்கு அலங்காரம் செய்கின்றார். நம்மளை அப்படிப்பட்ட அலங்காரம் செய்கின்றார். நாம சர்வகுண சம்பன்னமாக, சோலாகலா சம்பூர்ணமாக, சம்பூர்ண நிர்விகாரியாக, மரியாதா புருஷோத்தமனாக, அஹிம்சா பரமோ தர்மனாக ஆகிவிடுகின்றோம். ஆக தேவதானுடைய குவாலிட்டிஸை நம்மகிட்ட கொண்டு வருவதற்காக இந்த இறை ஞானத்தின் மூலமா, முரளி மூலமா எப்படிப்பட்ட உபகாரத்தை செய்து கொண்டிருக்கின்றார். ஆக அவரு நமக்கு இவ்வளவு உபகாரம் செய்யும் போது அதனுடைய பிரதிபலனா நாமளும் பிறருக்கு உபகாரம் செய்பவர்களாக இருக்க வேண்டுமா இல்லையா? இல்ல நாமளே எப்பொழுதும் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமா? அல்லது பிறருக்கு கொடுப்பதற்கு நாம் நிமித்தமாக இருக்க வேண்டுமா வேண்டாமா? அதனாலதான் பாபா சொல்றாரு, நான் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா என்று நீங்க நினைச்சா மட்டும்தான் எல்லாருக்கும் எப்பொழுதும் நன்மையை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உடையவர்களாக, அதாவது எல்லையற்ற மனநிலையில் நீங்கள் வருவீர்கள். அப்ப நாமளும் திருப்தியா இருக்கணும், பிறரையும் திருப்தியாக ஆக்க வேண்டும். இந்த மூன்றாவது குணாதிசயம் தானாவே நம்மகிட்ட வந்துடுது. ஏன்னா திருப்தி அடைகிறது என்பது அவ்வளோ இலகுவான ஒன்று அல்ல. ஏன்னா மனித மனம் எப்பொழுதும் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒன்று கிடைச்சா இன்னொன்னு வேணும், இன்னொன்னு கிடைச்சா இன்னொன்னு வேணும், எனக்கு தான் வேணும், எல்லாமே வேணும் அப்படின்லாம் ஆசைப்படுகின்றது. ஆனா எப்ப நாம பாபாவை அடைந்தோமோ அப்ப என்ன சொல்றோம்? பாபாவை அடைந்தோம் என்றால் உலகை அடைந்தோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பாபாவே தான் உலகம். அப்ப எனக்கு இருப்பது ஒரு பாபா, வேறு யாருமே இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆத்மா திருப்தி அடைகின்றது. மேலும் இதுல ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, பாபா நமக்கு வெறும் கடவுளா கிடைக்கல, பாபா மட்டும் கிடைக்கல, சர்வ சம்பந்தத்தோட கிடைக்கின்றார். ஆக சர்வ சம்பந்தத்தின் மூலமாக சர்வ பிராப்திகளையும் பயன்களையும் நாம் கொடுத்து விடுகின்றார். அதனாலதான் நாம் என்ன சொல்றோம், எனக்கு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்தாக ஆகிவிடுகின்றது. ஆக நாமளும் திருப்தியா இருக்கணும். அது மட்டும் பத்தாது. இங்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா, எல்லாரையும் நாம திருப்திப்படுத்த வேண்டும். சில பேருக்கு சங்கல்பம் வருது, யாரை தான் நம்மளால திருப்திப்படுத்த முடியும், எந்த ஒரு மனித ஆத்மாவை கூட நாம திருப்திப்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறோம். ஆனா பாபாவை நாம திருப்திப்படுத்துவதற்கான முயற்சியில இருந்தாலே மனித ஆத்மாக்கள் அத்தனை பேரையும் நம்மளால திருப்திப்படுத்த முடியும். பாபா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் அதுக்கு விடுப்பு கூட கொடுக்கிறார். எனக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட நீங்க பண்ணீங்கன்னா போதும், நீங்க சர்வகுண சம்பன்னமாக ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள் என்று கூறுகின்றார். அதனாலதான் பாபா சொல்றாரு, எப்போதும் நீங்களும் திருப்தியாக இருக்க வேண்டும். இந்த திருப்தின்னு வரும்போது தான் நமக்கு என்ன கிடைக்கின்றதோ அதுல திருப்தி அடைய வேண்டும். ஆக நான் எதற்கும் அதிகமாக ஆசைப்படக்கூடாது. ஆனா ஆசையில அளவு பார்க்கறது தான் ரொம்ப கஷ்டம், ஒரு சேலஞ்சான விஷயமாக இருக்கின்றது. அதனால பாபா சொல்றாரு, துன்பத்தை விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமானாலும் சரி, அவற்றை நன்மை தருபவையாக மாற்றக்கூடிய சக்தி, the power of transformation உங்களிடம் இப்பதான் இருக்கின்றது. ஆக என்ன நடந்தாலும் சரி, அது எப்படி நடந்தாலும் சரி, அதுக்கு என்னதான் காரணம் இருந்தாலும் சரி, காரணத்தை காண்பவர்களாக நீங்கள் இருக்கக்கூடாது, நிவாரணம் கொடுப்பவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்க முதல்ல உங்களுக்கு ஜட்ஜாக ஆகுங்கள், பிறரை நீங்கள் பார்க்காதீர்கள், பிறருக்கு ஜட்ஜாக ஆகாதீர்கள். எப்ப நாம பிறருக்கு ஜட்ஜாகிறோமோ அப்பதான் என்ன நினைக்கிறோம், இவங்க செஞ்சது சரியா, இவங்க இப்படி செய்யலாமா, ஸ்ரீமத் இப்படித்தான் கூறுகிறதா, ஞானம் இதைத்தான் கூறுகின்றதா என்று ஆயிரக்கணக்கான கேள்விகளை நம்மளுடைய மனதில கொண்டு வருது. செஞ்சவங்க அவங்க வேஸ்ட்டு, நம்மளுடைய எனர்ஜி, சங்கல்பம், நம்மளுடைய நேரத்தை செய்யறது நாம தான். அதனால தான் பாபா சொல்றாரு, நீங்க எப்ப நம்முடையவர்கள் அப்படின்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சிடறீங்களோ அப்ப அந்த பலகீனத்தை ஒரு பொழுதும் பிறரிடம் வர்ணனை செய்ய மாட்டீர்கள். எப்படி ஒரு குடும்பத்திலே கூட ஒரு குழந்தையினுடைய பலகீனத்தையோ குறையோ சொல்லாம அதை திருத்துவதற்கான முயற்சியில எப்படி தாய் தந்தை ஈடுபடுகின்றார்களோ அதே மாதிரி இந்த உலகம் ஒரு குடும்பம், நான் அதுல ஒரு உறுப்பினனாக இருக்கின்றேன். ஏன்னா நாம எல்லாமே ஒரு தந்தையினுடைய குழந்தைகள், நாம எல்லாமே ஒரு வீட்டை சேர்ந்தவர்கள்.
என்ற சுமிருத்தியின் மூலமா இருக்கும்போது ஒரு பொழுது நம்ம யாருடைய குறையையும் வர்ணனை செய்வதற்கான வாய்ப்பே கிடையாது. அதை விட நமக்குள்ள அந்த வெறுப்பு என்பது வருவதற்கான வாய்ப்பும் கிடையாது. பகைமையே எப்படி இருக்க முடியும்? அதுக்கான சான்ஸே கிடையாது. அதனால்தான் பாபா சொல்றாரு, விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா என்ற சுமிருத்தியில நீங்க இருக்க வேண்டும். அந்த சுமிருத்தியின் மூலமாக எப்படி நீங்க பரோபகாரியாக இருப்பது, சந்துஷ்ட மணியாக இருப்பது என்பதையெல்லாம் நாம இன்னைக்கு பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஆக நம்மளுடைய நேரமாகட்டும், நம்மளுடைய சங்கல்பமாகட்டும், நம்மளுடைய சுவாசமாகட்டும், இந்த மூணும் வீணாகாம நாம பார்த்து கொள்ள வேண்டும். If you don't use, you lose it. அதுதான் இங்க உள்ள ஒரு தத்துவம். நாம எதை பயன்படுத்தவில்லையோ அதை இழக்கின்றோம். நாம பயன்படுத்தி பலனடைவது அடுத்த விஷயம். அதுக்கு முன்னாடி நாம பயன்படுத்தவே இல்லை என்றால் அதனுடைய பலனை எப்படி நாம் அடைவது, பிறர் எப்படி நாம பயனடைய செய்பவர்களாக செய்வது? நம்மளே யோசிக்கணும்ல. பிறருக்கு நாம சங்கம யுகத்தினுடைய பிரத்யட்சமான பலனை அனுபவம் செய்விப்பதின் மூலமாகத்தான் அவங்கள விஸ்வராஜ்ய அதிகாரிகளாக நம்மளால ஆக்க முடியுது. நாம ஒன்றும் செய்யறதில்லை, பாபாவுக்கு ஒரு ரைட் ஹேண்டா இருக்கிறோம், அவ்வளவுதான். ஆக நாம நம்மளுடைய சமயம், சங்கல்பம் மற்றும் சுவாசம் இந்த மூன்றை வீணடிக்கிறோம் என்றாலே என்ன அர்த்தம்? நான் விஸ்வ கல்யாணக்காரி என்ற சுமிருத்தியில இல்லை என்பதுதானே அர்த்தமாகிறது. இப்ப நான் ஆரோக்கியமாக இல்லை என்றாலே ஆட்டோமேட்டிக்கா ஏதோ வியாதிக்கு நான் அடிமைப்பட்டு இருக்கின்றேன் என்பதுதானே பொருளாகின்றது. அதே மாதிரிதான் நாம சுயநலமற்றவர்களாக, தேக உணர்வு அற்றவர்களாக இந்த உலகத்தில் சகோதரத்துவத்தை நாம பேணி பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த சுமிருத்தியினுடைய முக்கியத்துவத்தை நாம நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதனால்தான் பாபா சொல்றாங்க, ஒவ்வொரு நேரமும் கூட ஒவ்வொரு ஆத்மாக்களினுடைய குறைகளை நீங்க ஒருபொழுதும் பார்க்காதீர்கள். அப்படியே குறை எனக்கு தெரிய வருது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சோமானத்துல இருங்க. ரெண்டாவது உதவி செய்கின்ற ஒரு பாவனையில இருங்க. ஆக எப்படி கீழே ஒரு விழுந்த ஒருத்தவங்க மேல நாம இறக்கப்படுறோம், அவங்கள தூக்கி விடுறதுக்கு முயற்சி பண்றோம். அதே மாதிரிதான் எந்த ஒரு ஆத்மாவும் தன்னுடைய விகாரத்துல அல்லது குறைகள்ல இருக்கும்போது அதன் மேல நமக்கு இரக்கம் வருகின்றதே தவிர ஒருபொழுதும் வெறுப்பு என்பது வருவதில்லை.
ஆனா அதுக்கு பதிலாக மேம்போக்க அவங்க பார்க்கும்போது, இத்தனை வருஷமா ஞானத்துல இருக்காங்க, இவங்களே இப்படி செய்யறாங்க, இது நல்லா இருக்கா, ஞானம் என்ன இப்படியா செய்ய சொல்லுது அப்படி என்ற பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பும்போது வெறுப்பு என்பது நம்ம அறியாம அவங்க மேல வந்து விடுகின்றது. அதனாலதான் பாபா சொல்றாங்க, உங்க மன உணர்வுகளை உங்களுடைய கட்டுப்பாட்டுல நீங்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த இரக்க உணர்வும் எல்லையற்ற அன்பும் என்னுடையவர்கள் நம்முடையவர்கள் என்ற ஃபீலிங் உடையவர்களாகவும் நாம இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக சோ மானத்திலையும் நாம் இருக்கணும், உதவி புரிய வேண்டும் என்ற எண்ணமும் நமக்குள்ள இருக்கணும். பாபா அதனாலதான் சொல்றாரு, நீங்க நிர்மான் அப்படின்னு என்றாலே அந்த மான் பேரும் புகழையும் கூட நீங்கள் தியாகம் செய்தவர்களாக இருக்க வேண்டும். மேலும் இப்போதைக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு பாபா சொல்றார். யார் ஒருத்தவங்க விஸ்வ கல்யாணக்காரியா இருப்பாங்களோ அவங்க பிசினஸ் பண்ண மாட்டாங்களாம். பிசினஸ் பண்றதுன்னு எதை பாபா சொல்றார் அப்படின்னா, அவங்க செஞ்சா நான் செய்யறேன், அவங்க மாறினா நான் மாறுறேன், அவங்க ஒரு பத்து சதவீதமாவது மாறட்டும், நான் அப்பதான் என்னுடைய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றோம்னாலே பிஸ்னஸ் தான். யாரு என்ன செய்தாலும் சரி, யாரு எப்படி இருந்தாலும் சரி, நான் மாற வேண்டும். என்னை மாற்றிக்கொள்வதின் மூலமாக அவர்களிடம் நான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஆக என்னுடைய திங்கிங் பேட்டர்ன் எப்போதுமே பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருக்கணும். அதை விட்டுட்டு பிறரை பார்ப்பது, பிறரை மட்டும் பார்க்கறது இல்லை, அனைவரையும் பார்ப்பது, யாரு தான் ஒழுங்கா இருக்காங்க, யாரு தான் மாறிட்டாங்க, நானும் எத்தனையோ பேரை பார்த்துட்டேன் அப்படின்னால என்ன அர்த்தம்? என்னுடைய பார்வையில தான் குறை இருக்கின்றது. எப்படி நான் மஞ்சள் கண்ணாடியை போட்டு பார்த்தா எல்லாமே மஞ்சளாக தான் தெரியும், நான் ரெட்டு கண்ணாடியை போட்டு பார்த்தா எல்லாமே ரெட்டாக தான் தெரியும். அந்த மாதிரி தான் உலகத்துல எல்லாமே தெரியுறாங்க. எல்லாம் தெரிஞ்சா கூட பரவாயில்லைங்க, இந்த சர்வ சிரேஷ்டமான பிராமண பரிவாரம் கூட அவங்களுக்கு அப்படிதான் தெரியுது. ஏன்னா அந்த பழைய சன்ஸ்காரம், பழையதை பார்ப்பது, வீணானவற்றை பார்ப்பது, பலகீனங்களை பார்ப்பது இங்க வந்த பிறகு கண்டினியூ ஆகுது. புது ஜென்மம் எடுத்த பிறகு கூட, பிரம்மா முக வம்சாவளியாக ஆன பிறகு கூட நமக்கு யாரு ஜென்மம் கொடுத்திருக்கிறாங்க, யாரு மூலமா கொடுத்திருக்கிறாங்க, எப்படிப்பட்ட சிரேஷ்டமான ஜென்மம் என்பது சுமிருத்தியில நிரந்தரமாக இல்லாத காரணத்தினாலதான் இந்த விஷயங்கள் எல்லாம் வருகின்றன. அதனால்தான் பாபா சொல்றாரு, எங்க விஷயம் இருக்குமோ அங்க நான் இருப்பதில்லை.
எங்க பாபா இருப்பாரோ அங்க எந்த ஒரு விஷயமே இருக்காது. நிறைய தடவை நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குமே பயனில்லாத விஷயங்களை தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப எண்ணங்களையும் வேஸ்ட் பண்றாங்க, நேரத்தையும் வேஸ்ட் பண்றாங்க. விலை மதிப்பற்ற சங்கம யுகத்துல என்ன பிராப்தியை நாம அந்த நேரத்துல அடைய முடியுமோ அதை அடைய முடியாமல் இழக்கின்றார்கள். யார் ஒருத்தவங்க இழப்பாங்களோ அவங்களுக்கு வருத்தம் இருக்கத்தானே செய்யும், அவங்களுக்கு பலகீனம் இருக்கத்தானே செய்யும். அவங்களுக்கு எப்படி மகிழ்ச்சி இருக்க முடியும்? அதனால தான் மகிழ்ச்சி என்னிடம் நிரந்தரமாக இருப்பது இல்லை என்று நினைக்கின்றார்கள். அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்கள் சுயநல உணர்வு இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்றால் சரி, விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா பாபாவுனுடைய உலக மாற்றத்திற்கு நான் ஆதாரமாக இருக்கின்றேன், உத்தார மூர்த்தியாக இருக்கின்றேன், பாபாவின் வலது கரமாக இருக்கின்றேன் என்ற உணர்வுகளை பெற வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்க எப்பொழுதுமே மனதளவுல சுத்த சங்கல்பங்களை கொடுப்பவர்களாக இருங்கள். புத்தியினுடைய நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்த பகுத்தறியக்கூடிய சக்தியில தெய்வீகத்தன்மையை கொடுப்பவர்களாக இருங்க. கர்மத்தில நீங்க அன்பை பொழிபவர்களாக இருங்க. ஆக உங்களுடைய எண்ணம் சொல் செயல்ல எப்படிப்பட்ட சேவையை நீங்க செய்தீர்களானால் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா என்ற அனுபவத்தை செய்ய முடியும் என்பதைத்தான் இந்த பனிரெண்டாவது படியில நாம பார்த்தோம். நல்லது. ஓம் சாந்தி.